Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். பீட்ரூட் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு காய்கறிலையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதன்படி பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய நன்மைகள், பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாத்துலேயுமே நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதை குறித்த புரிதல் இன்னைக்கு நம்மள்கிட்ட பலர்ட்டையும் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியமான ஒன்றா இருக்கும். பீட்ரூட் சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல நைட்ரேட்டுகள் நிறைய இருக்கு. இது ரத்த நாளங்களை தளர்வடைய செஞ்சு ரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுது. ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுறதோட இதய நோய் அபாயத்தையும் குறைக்குது. ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு பீட்ரூட் அப்படிங்கிறது ஒரு பயனுள்ள காய்கறியா இருக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல பிட்டைன்கள் இருக்கு. இது என்ன பண்ணும்னா கல்லீரலோட செயல்பாட்டுக்கு உதவியா இருக்கும். இதனால உடம்புல இருக்கும்ல அந்த நச்சுக்களை எளிதா வெளியேற்ற முடியும். கல்லீரலை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுக்கு பீட்ரூட் அப்படிங்கிறது ஒரு இயற்கையான மருந்து தான். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல விட்டமின் சி, இரும்புச்சத்து, போலேட் இதெல்லாம் நிறைய இருக்கு. இந்த சத்துக்கள் இருக்குல்ல, இது உங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவா வச்சிருக்க உதவியா இருக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்படுறதை தவிர்க்கிறதுக்கும் பீட்ரூட் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சருமத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கிறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், அலர்ஜி எதிர்ப்பு சேர்மங்கள்லாம் ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராட உதவுது. இது சருமத்தை தெளிவாகவும் ஆரோக்கியமாகவும் ஷைனிங்காகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவியா இருக்கும். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல குறைந்த கலோரிகள் இருக்கு, நார்ச்சத்து, ஊட்டச்சத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. இது உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு பசியின்மையை தருது. வயிறு நிரம்பிய உணர்வை ஏற்படுத்துறதுனால ஆரோக்கியமான முறையில உடல் எடையை குறைக்கிறதுக்கு பீட்ரூட் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, மலச்சிக்கலை தடுக்குது, சீரான செரிமான அமைப்புக்கும் உதவியா இருக்கும். நார்ச்சத்து பீட்ரூட்ல நிறைய இருக்கிறதுனால இது உணவை எளிதா செரிமானம் செய்யறதுக்கு உதவியா இருக்கும். மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பீட்ரூட்ல இருக்கக்கூடிய நைட்ரேட்டுகள் இருக்குல்ல, இது மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது, கவனத்தை மேம்படுத்துது, நினைவாற்றலை அதிகரிக்குது, அறிவாற்றல் செயல்திறனை மேம்படுத்துறதுக்கும் உதவியா இருக்கும். வயசாகும்போது ஏற்படுள்ள அந்த ஞாபக மறதியை குறைக்கிறதுக்கும் பீட்ரூட் பயனுள்ளதா இருக்கும்.
ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துறதுல பீட்ரூட் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து பீட்ரூட்டை எடுத்துக்கிறப்ப ரத்த ஓட்டம், நச்சு நீக்கிற செயல்முறையை அது மேம்படுத்துது. இதனால உங்களோட உடல் அதிக ஆற்றலோடும் சமநிலையோடும் நீங்க உணர முடியும். குறிப்பு, பீட்ரூட் அப்படிங்கிறது ஆரோக்கியமானது தான் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு சிறுநீரக கற்கள் வரக்கூடிய அபாயம் இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா ஏதாவது சிறுநீரக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா பீட்ரூட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா பீட்ரூட் எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் பீட்ரூட் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.